வீடு மற்றும் வணிக ரீதியிலான மின்சார தேவைக்காக அதிநவீன மின் சேகரிப்புகளை தயாரிக்கும் பியூர் பவர் நிறுவனம் தங்களது புதிய கண்டுபிடிப்புகளை கோவையில் அறிமுகம் செய்தது. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் பியூர் பவர். இந்த நிறுவனமானது மின்சார இருசக்கர வாகனங்கள் மற்றும் அதற்கான நவீன பேட்டரிகளை தயார் செய்து வருகிறது. தற்போது இந்த நிறுவனம் வீடு மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான அதிநவீன மின் சேகரிப்பு பேட்டரிகளை கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் அறிமுகம் செய்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பியூர் பவர் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நிஷாந்த் டோங்கரி கூறும்போது, தமிழகத்தில் சிறு குறு தொழில்துறையினர் அதிக அளவில் சந்தித்து வருகின்ற பீக் ஹவர் கட்டணத்தை நீக்கிடும் வகையில் பியூர் பவர் நிறுவனம் கமர்ஷியல் தயாரிப்புகளை மூலமாக அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் பேட்டரி கருவிகளை கண்டுபிடித்துள்ளது. இவ்வகை பேட்டரி கருவிகள் எவ்வித இடைநிற்றல் இல்லா மின்சாரத்தை வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பீக் ஹவர் கட்டணத்தை பெருமளவு குறைத்திட முடியும் என்றார்.
Energy storage, carbon capture utilisation, இந்த நாலு.
மேலும் 100% தடையின்றி இயங்குவதை உறுதி செய்வதாகவும் இதில் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பொருத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்பதை இந்த செயற்கை நுண்ணறிவு திறன் மூலம் முன்பாக அறிய முடியும் என கூறியவர், இக்கருவி ஒரு தொழில் நிறுவனத்தில் உள்ள மின்சாரம், டீசல் ஜெனரேட்டர்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட கட்டமைப்புகள் அனைத்துடனும் தானாக இணைந்து செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்படும் இவ்வகை தயாரிப்புகள் மின்கட்டண சேமிப்பை வழங்குவதால் இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மை இலக்குகளில் முக்கிய பங்காற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள புதுமை கண்டுபிடிப்பு என்றும் தெரிவித்தார். மேலும் தற்போது தொழில் நிறுவனங்களுக்கு மட்டுமின்றி இல்லங்களுக்கு தேவையான மின் சேகரிப்பு தயாரிப்புகளை பியூர் பவர் ஹோம் என்னும் பெயரில் உருவாக்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது எரிசக்தி பயிற்சியாளர்கள் சங்க தலைவர் டாக்டர் ரகுராம் அர்ஜுனன், டாக்டர் நிஷாந்த் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
2014லிருந்து 17லிருந்து மார்க்கெட்ல இருக்காங்க. இந்தியா லெவல்ல ஏழாவது பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த பியூர் ஈவிங்கிற அந்த பேட்டரி கெமிஸ்ட்ரியில வந்துட்டு ஒரு கடந்த 7 டு 8 வருஷமா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் இப்போ லான்ச் பண்றது வந்துட்டு ஒரு ரைட்டான டைம்ல ரைட்டான ப்ராடக்ட் கொண்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கிற சோலார் இன்ஸ்டாலர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. ஃப்யூச்சரில் வந்து சோலார் பண்ணும்போது இந்த மாதிரி பேட்டரி சிஸ்டமை வந்து அவங்க வந்துட்டு ப்ளக் பண்ணி கஸ்டமர்ஸ் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே மெத்தடாக வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா.